அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். குர்ஆன் சொன்ன உயிரினங்களில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உயிரினம் ஓநாய். ஓநாய்க்கும் நமக்குமான அறிமுகம் என்று எடுத்து பார்க்கும்போது சிறு வயதில் நரி ஓநாய், ஃபாக்ஸ் அண்ட் ஜக்கால், இது ரொம்ப குழப்பமான விஷயமா இருக்கும். அது என்ன ஃபாக்ஸ் ரெண்டும் ஒண்ணு போல இருக்கேன். சின்ன சின்ன ஆங்கில கதைகள் அவற்றை படிக்கிற போது ஃபாக்ஸ் அப்படின்னு சில கதைகள் வரும், சில கதைகள்ல ஜக்கால் அப்படின்னு சில கதைகள் வரும். இந்த ஃபாக்ஸ் அண்ட் ஜக்கால் ரெண்டுக்குமான உருவத்தை பார்த்தோம்னா படம் பார்த்து கதை சொல் அப்படிங்கிறதுல ரெண்டும் ஒண்ணு போல இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் இதை பற்றி குழப்பங்கள் இருந்தது. நாய், நரி, ஓநாய் இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பேரினத்தை சார்ந்தவைகள் என்று இன்றைக்கு நம்ம பல அறிவியல் ஆய்வுகளை பகுப்புகளை தெரிந்து விளங்குகிறோம். ஆனால் அன்றைக்கு சின்ன குழந்தையா இருந்து 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுது அந்த தெளிவு நமக்கு இல்லை இல்லையா? உருவ அமைப்பை வச்சுதான் நம்ம பகுத்து பார்த்துக்கிறோம். அப்போ இந்த ஃபாக்ஸ் அண்ட் ஜக்காலுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நிறைய யோசிச்சது உண்டு. இன்றைக்கு திருக்குரான் சம்பந்தப்பட்ட விடயங்களை, குரான் சொன்ன உயிரினங்களை பற்றி அந்த ரமலான் ஆய்வுகளுக்கு எடுக்கும் பொழுது நான் தெரிந்து கொள்கிறேன். 4 வயதுல தெரியாத உண்மைகள் குரான் 40 வயதில் தெளிவாக்குகிறது அப்படிங்கறத அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அன்றைக்கு இருந்த தேடலுக்கு பதில் இன்றைக்கு குரான் வழியாக கிடைத்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த ஓநாயினுடைய தன்மைகளை அந்த கதைகள்ல படிக்கும் போது இந்த ஓநாய் ரொம்ப பொல்லாதது. அந்த ஓநாய் இருக்கே அது அப்படியே ஏமாத்திரும். அந்த ஓநாய் இருக்கே அது அப்படியே ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிரும். அந்த ஓநாய் இருக்கே அது ரத்தத்தை குடிச்சிரும். அந்த ஓநாய் இருக்கே, அந்த நரி இருக்கே, அது அவ்வளவு தந்திரமானது. எப்படியெல்லாம் பேசி, எப்படியெல்லாம் ஏமாத்தி, எப்படியெல்லாம் தன்னோட வேலையை சாதிச்சுக்கலாம், தன்னுடைய இரையை தேடிக்கிறலாம் அப்படிங்கிறதுல அந்த நரி மாதிரி ஓநாய் மாதிரி யாருமே செயல்பட முடியாது. அதுல நரி பற்றி கதைகள் கூட டாலரேட் பண்ணிக்க முடியும். இந்த ஓநாய்ன்னு வந்தாலே அவ்வளவு கொடூரம் அப்படிங்கிறதுதான் தெரியும். நரியை கொஞ்சம் சாதாரணமா எடை போடக்கூடிய கதைகளா இருக்கும். ஆனா ஓநாயினுடைய கதைகள் வரும்போது ரொம்ப கொடூரமான விஷயத்துக்கு தான் ஓநாய் கதைக்களங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஓநாயினுடைய அறிமுகங்கள் இருந்திருக்குது. ஆனா குரான்ல இன்றைக்கு ஓநாய் பற்றிய செய்தி எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அத்தியாயம் 12 வசனம் 13ல, அதற்கவர், நீங்கள் அவரை அழைத்துச் செல்வது நிச்சயமாக என்னை கவலையடை செய்கிறது. நீங்கள் அவரை விட்டும் பாராமுகமானவர்களாக இருக்கும் நிலையில் ஓநாய் அவரை தின்றுவிடும் என்று நான் பயப்படுகிறேன். சூரா யூசுப்ல வருது.
யூசுப் நபி அவங்க சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது, ஒரு சின்ன பையனா சிறுவனாக இருக்கும்போது கூட இருக்க அண்ணன் தம்பியே பொறாமை கொண்டு என்ன செய்யறாங்க, நம்ம அப்பா இவருங்க மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க, நம்ம ஒழிச்சிடணும்னு சொல்லி இவரை வந்து காட்டுக்கு நாங்க கூட்டிட்டு விளையாட கூட்டிட்டு போறோம். விளையாட கூட்டிட்டு போயிட்டு நாங்க வந்து கொஞ்ச நேரத்துல கூட்டிட்டு வந்துருவோம். இப்ப தம்பியும் போய் அங்க நல்லா கொஞ்சம் உற்சாகமா விளையாடிட்டு வேடிக்கை காமிச்சிட்டு நாங்க வந்து கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு தந்தையிடம் அனுமதி கேட்கிறார்கள் சகோதரர்கள். அப்ப தந்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க யூசுப் நபி அவர்கள் சிறுவனாக இருக்கிற அவங்கள கூட்டிட்டு போறது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நீங்க அவரை பார்க்காம நீங்க வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்க ஓநாய் என் மகனை தின்றுவிடுமோ என்று நான் அச்சப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓநாய் பற்றிய அறிமுக காட்சியாக திருக்குரான் இந்த செய்திகளை நமக்கு விளக்கி சொல்கிறது. ஏன் இந்த இடத்துல இறைவன் காட்டுக்கு போகும் பொழுது, விளையாட போகும் பொழுது, அல்லது வேட்டைக்கு போகும் பொழுது ஏதோ ஒரு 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 வேலைகள், அப்போ இந்த சிறுவர்களாக செல்லும் பொழுது ஓநாய் என்ற உயிரினத்தை பற்றி இறைவன் குறிப்பிடணும், வேற ஏதாவது ஒரு விலங்கினத்தை குறிப்பிட்டிருக்கலாமே அப்படிங்கிற கேள்வியை நான் இந்த குரான் சார்ந்து குரான் சொன்ன ஒவ்வொரு உயிரினங்களை பற்றியும் யோசிக்கும் போது அல்லாஹ் ஏன் இந்த உயிரினத்தை சொன்னான், இந்த கேள்வியை தொடர்ந்து நான் எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். இதற்கு பின்னால் நமக்கு ஏதாவது பதில் கிடைக்கிறதா என்று தேடி பார்க்கிறேன். அப்படி ஓநாய் பற்றி தேடி பார்க்கிற போது கிடைத்த செய்திகள் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஓநாய் என்று சொல்லக்கூடிய இந்த விலங்கினம் கிட்டத்தட்ட நாய் அதனுடைய பேரினமாக இருக்கிறது. நாய் பற்றி நாம் படிக்கிற பொழுது வெறிநாய்க்கடி என்ற ஒன்றினை பற்றி பார்த்தோம். ரேபிஸ் என்ற நோயை பரப்பக்கூடிய அந்த வெறி நாய்கள், அது கடிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், அந்த நோய் பரவி அந்த கிருமி பரவி சாக வேண்டியதுதான் எந்த உயிரினமாக இருந்தாலும். இப்ப வெறிநாய் என்ற ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயம் எப்படி உருவாகுது, அப்ப அந்த நாய் என்ன செய்யுது, அதனுடைய பண்பு நலன்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். அதை விட இந்த ஓநாய்களுக்கு வரக்கூடிய வெறி என்பது வெறி பிடித்த ஓநாய்களாக மாறும் நிலையில் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் மடங்கு அதிகரிப்பதாக இங்கு தகவல்கள் இருக்கு. ஒரு நாய்க்கு வெறி பிடிக்கிற போது ஏற்படுகிற தன்மையை விட கிட்டத்தட்ட 15-20 மடங்கு ஓநாய்களுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தொற்று தான் உருவாகும். அது ஒரு விலங்கினத்தை கடிச்சிருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமா அன்னைக்கு இருக்கிற அந்த கூட்டமே அழியக்கூடிய அளவிற்கு வியாதிகளை பரப்பக்கூடிய ஒன்றாக இந்த ஓநாய்களின் வெறி பிடித்த ஓநாய்களினுடைய வெறிநாய்க்கடி என்பதை போல வெறி ஓநாய்க்கடி இருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் நம்மால் எடுக்க முடிகிறது.
அப்ப அந்த வெறி பிடித்த ஓநாய் என்ன செய்யும் அப்படின்னா, தனக்கு விருப்பமான இரை என்ன அங்கு இருக்குதோ அது எந்த விதமான விஷயங்களையும் யோசிக்காது. நின்று நிதானமாக வாய்ப்பே இல்லை. அது குழந்தைகளை, சிறுவர்களை, தனக்கு பிடித்த பிராணிகளை அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக கொண்டு போயிடும். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மிக பிரம்மாண்டமான சில விலங்குகள் இருக்கும். அந்த விலங்குகளிடத்துல ஓநாய்கள் அச்சமுற்று இருக்கும் பக்கத்துல போறதுக்கு. ஆனால் வெறி பிடித்த ஓநாய் என்ன செய்யுமா, கொஞ்சம் கூட பயப்படாமல் போய் கடிச்சு சேதாரத்தை ஏற்படுத்திடும். அது பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால கற்பனை செய்து பார்க்க முடியாது. அந்த மாதிரியான கொடுமைகள் நிகழும். அதே மாதிரி வேட்டையாடக்கூடிய மனிதர்களை பார்த்து இந்த ஓநாய்களும் மற்ற சில விலங்கினங்களும் ரொம்ப பயந்தவைகளாக இருக்குமா. குறிப்பாக ஓநாய் கூட்டத்தை சொல்றாங்க, பயந்தவைகளாக இருக்கும். ஏன்னா மனிதன் வேட்டையாடுகிறான், அந்த இனத்தையே அந்த ஓநாய்கள் தவிர்த்துரும் அப்படின்னு. ஆனால் வெறி பிடித்த ஓநாய் என்ன செய்யும்னா, எந்த விதமான பயமும் இல்லாமல் மனித கூட்டத்தை அணுகும், அதை கடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஓநாய்களை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் இணையத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இறைவன் இந்த இடத்துல ஓநாயின் மீது எனக்கு பயமாக இருக்கு, எங்க என் பிள்ளைய பிடிச்சு தின்றுமோ அப்படின்னு சொல்ல வச்சிருக்கான் அப்படின்னா, அந்த காட்சியை எடுத்து வைக்கிறான் அப்படின்னா, ஓநாய் என்பதற்கு பின்னால் எவ்வளவு செய்திகள் இருக்கு பாருங்களேன். அது அந்த இடத்துல நாயை வைக்க முடியாது, அந்த இடத்துல நரியை வைக்க முடியாது, அந்த இடத்துல மானை வைக்க முடியாது, அந்த இடத்துல ஒரு மாடை வைக்க முடியாது, அந்த இடத்துல ஒரு ஆடை வைக்க முடியாது. அந்த இடத்துல மிக பொருத்தமாக பிள்ளையை தூக்கி தின்னக்கூடிய, பிள்ளையை கூட மனித உருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையை கூட தின்றுவிடக்கூடிய அப்படிங்கிற ஒரு சின்ன உயிரினத்தை இறைவன் எடுத்து வைக்கிறான் அப்படின்னா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த விடயங்கள் எவ்வளவு பிரமிப்பை ஏற்படுத்துது பாருங்க. இறைவன் திருக்குரானில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு உயிரினத்தையும் எதையாவது ஒண்ணு சொல்லுவோங்கிறதுக்காக சொல்லவே இல்லை. 100% அதற்கு பின்னால் ஒரு வலிமையான காரணம் இருக்கிறது, மறுக்க முடியாத காரணம் இருக்கிறது, வலிமையான அறிவியல் இருக்கிறது. அவற்றை ஆராய்ச்சி செய்து பார்க்கிற போது, அதற்கான தகவல்களை திரட்டுகிற போது ஏற்படுகிற பிரமிப்பு, யா அல்லாஹ் நான் உன்னை எப்போ வந்து பார்க்க போறேன் அப்படிங்கிற கேள்வி கேட்கறதுல இருந்து நம்மளால அசையவே முடியல. அவ்வளவு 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 சிறந்த அறிஞன் நம்மை படைத்த அல்லாஹ். ஒவ்வொன்றிலும் அற்பமான ஒன்றிலேயே எவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சிருக்கான் பாருங்க. நமக்கு நன்மை செய்யக்கூடிய அற்பமானவற்றிலும் பெரிய விஷயங்களை வச்சிருக்கிறான், நமக்கு தீமை செய்யக்கூடிய அற்பமானவற்றிலும் மிகப்பெரிய விஷயங்களை வைத்திருக்கிறான். நாம் எதில் இறைவனுக்கு பாதுகாப்பு தேடி நாம் இறைவனை நெருங்குகிறோமோ அதில் நாம் பெயர் பெற்றவர்கள்.
நாம் எதில் நன்றி செலுத்துபவர்களாக இறைவனை நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் பேர் பெற்றவர்கள். இந்த ரெண்டையும் இறைவன் பேலன்ஸ் பண்ணியிருக்கான், நன்மை தீமை போல, தேனியையும் ஓநாயையும் போல. ஒரு உதாரணத்துக்கு இது ரெண்டையும் சொல்லிக்கிறலாம் என்றால், நிச்சயமாக இந்த ஓநாய் என்ற விடயத்தை இந்த யூசுப் நபி அவர்களுடைய வரலாற்றில் இறைவன் காட்டிய விதம், எடுத்து வைத்த விதம் அத்தனை அற்புதமானது, அத்தனை அழகானது, அத்தனை அறிவியல் பூர்வமானது, அத்தனை அறிவு பூர்வமானது. இவற்றை அறியக்கூடிய பேறு பெற்றவர்களாக நாம் இருப்போம் என்றால் நிச்சயமாக நாம் பெரிய பாக்கியம் செய்தவர்கள்தான். அதை புரியக்கூடிய மூளையையும் அந்த தெளிவையும் அதற்கான சூழ்நிலையையும் வழிகாட்டுதலையும் இறைவனே உருவாக்கி தருவானாக. ரமலான் பொழுதுகளில் நிறைய நிறைய குர்ஆனை ஆய்வு செய்பவர்களாக, குர்ஆனை விளங்கிக் கொள்பவர்களாக, குர்ஆனுக்கு பொருள் தெரிந்தவர்களாக, சடங்கு சம்பிரதாயத்துக்காக என்று குர்ஆனை கொண்டு செலுத்தி விடாமல் தெளிவு பெற்று உண்மையை புரிந்து விளங்கி அதற்குள் இருக்கக்கூடிய மகத்துவத்தை தெரிந்து கொண்டு சுபஹான் அல்லாஹ், நீ எத்தனை பெரியவன் என்று ஒவ்வொன்றையும் சிலாகித்து இறைவனை நெருங்கக்கூடியவர்களாக இருப்பதற்கு இந்த ரமலான் நமக்கு வழிகாட்டட்டுமாக. இறைவன் தன் திருப்பொருத்தத்தால் நம்மை பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் சொன்ன இன்னொரு உயிரினத்தோடு நாளை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.